ஆர்க்டிக் ஓநாய் பனி நிறைந்த ஆர்க்டிக் பகுதியில் வாழும் விலங்கினமாகும். இவை துருவ ஓநாய்கள் அல்லது வெள்ளை ஓநாய்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை பாலூட்டி இனத்தைச் சேர்ந்தவையாகும். இவை மீன், பறவை, பூச்சிகள், ஆர்க்டிக் முயல், மற்ற பிற பாலூட்டிகளை உண்ணும். உணவுக்காக காத்திருக்கும் போது இறந்த திமிங்கிலம் போன்ற உடல்கள் கிடைத்தால் அவற்றையும் உண்ணும். அவசியம் ஏற்பட்டால் ஒழிய இவை நீந்துவதில்லை. நகரும் பனிக்கட்டிகள் மீது ஏறி கடலில் இவை பயணம் செய்யும். இந்த ஓநாய்கள் விலங்குகளை வேட்டையாட தங்களது பற்களை பயன்படுத்தும். இவை தங்கள் இரையை துண்டிப்பதற்கு தங்களது 2 அங்குல நீளமான நகங்களை பயன்படுத்தும். இமாலய ஓநாய்கள் மெல்லிய பழுப்பு நிறம் கொண்டு காணப்படுகிறது. இந்த காட்டு விலங்குகளில் சாம்பல் நிறமும் இருக்கவே செய்கிறது. முகத்தைச் சுற்றி பல ஓநாய்களுக்கு வெள்ளை அல்லது கருப்பு நிறம் படர்ந்து இருக்கும். நெஞ்சு பகுதியிலும் இதே நிறங்கள் காணப்படும். சிங்கத்தைப் போலவே ஓநாயும் பசித்தால் மட்டுமே உணவை உண்ணும். ஓநாய் தன்னுடைய நாய் குடும்ப வழக்கப்படி தன்னை விட சிறிய மிருகங்களை வேட்டையாடி உண்ணும். ஓநாய் வேட்டையாடும் முறையில் ஒரு நேர்த்தியும் தந்திரமும் இருக்கும். எப்போதும் யூ வடிவ முறையில் ஓநாய்கள் கூட்டமாக வேட்டையாடும். ஒரு முறை குறிவைத்துவிட்டால் சிங்கத்தின் பார்வையில் மட்டுமல்ல, ஓநாயின் பார்வையிலிருந்தும் தப்பிக்கவே முடியாது. ஓநாயானது 35 முதல் 55 கிலோ எடையும் 75 சென்டிமீட்டர் உயரமும் இருக்கும். பெண் ஓநாய்கள் சற்று சிறியதாக இருக்கும். பெண் ஓநாய்களுக்கும் தனது குட்டிகளுக்கும் ஆண் ஓநாய் உணவினை வேட்டையாடி கொண்டு வரும். தன்னை விட உயரமான விலங்குகளை ஓநாய் வேட்டையாடுவதில்லை. அதேபோல் தான் வேட்டையாடிய உணவினை மிச்சம் வைப்பதில்லை. மான், காட்டு முயல் என்றால் ஓநாய்களுக்கு வேட்டையாடுவதில் ஆர்வம் அதிகம். 2 வயதை தொட்டதும் இமாலயன் ஓநாய்கள் உடல் அளவில் இனவிருத்திக்கு தயாராகிவிடுகின்றன. இதன் காரணமாக தமக்கு 1.5 வயதாகும்போது இவை கூட்டத்தை விட்டு விலகிவிடுகின்றன. பிரசவ காலத்திற்கு முன்பு தனக்கு ஒரு துணையை தேடிக்கொண்டு தமக்கான ஒரு பிராந்தியத்தை ஏற்படுத்தி கொள்ளவே இந்த முன் ஏற்பாடு ஆகும். பொதுவாக ஒரு பெண் ஓநாய் 4 முதல் 6 குட்டிகளை ஈனும். முதல் 2 மாதங்கள் தன் குட்டிகளை தன் வாழ்விடத்தில் வைத்து தாய் மிக நன்றாக பராமரிக்கும். இதன் முடிவில் தன் கூட்டத்தோடு இது மீண்டும் இணைந்து கொள்வதும் உண்டு. இந்திய ஓநாய்களும் இமாலய ஓநாய்களும் மிக நெருக்கமாக வாழ்வதால் இந்த இரண்டு இன ஓநாய்களின் கலப்பு இனப்பெருக்கத்தால் புதிய இன குட்டிகள் பிறக்கலாம் என்பது வல்லுநர்களின் கணிப்பு ஆகும். இந்திய ஓநாய் தென்மேற்கு ஆசியாவில் இருந்து இந்திய துணைக்கண்டம் வரை காணப்படுகிறது. இது திபெத்திய மற்றும் அரேபிய ஓநாய்களுக்கு இடைப்பட்ட அளவில் காணப்படுகிறது. இதற்கு திபெத்திய ஓநாய் போல் குளிர்கால ரோமங்கள் கிடையாது. ஏனெனில் இது வெப்பமான பகுதிகளில் வசிக்கிறது. இந்திய துணைக்கண்டத்தில் 2004ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி இந்தியா முழுவதும் சுமார் 2000 முதல் 3000 ஓநாய்கள் இருப்பதாக கருதப்படுகிறது. இது போன்ற அமேசிங் ஃபேக்டை தெரிந்து கொள்ள நமது 555 Story சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.